எல்லா வார்த்தைகளையும் தாண்டி ஆயிரம் ஆயிரம் வார்த்தைகள் சொல்ல முடியாத அர்த்தத்தை ஒரு கண்ணீர் துளி சொல்லிடும். அந்த மாதிரி இந்த மேடையில் ஒரு எளிய பெண் சிந்தின ஒரு துளி கண்ணீர் தான் இந்த அரசின் செயல்பாட்டுக்கும் தோழர் ஸ்டாலினின் செயல்பாட்டுக்குமான உதாரணம். அந்த ஒரு துளி கண்ணீர் தான் அவர்களுக்கான நன்றி அப்படின்னு நான் நினைக்கிறேன். சத்யராஜ் சார் சொன்னார், இப்படியான ஒரு விஷயத்தை பார்க்க பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் இங்கே இல்லையே அப்படின்னு. அந்த மூன்று பேரின் சிந்தனைகளின் செயல்பாடாக தோழர் ஸ்டாலின் இங்கே இருக்காரு. அதனால ஏன்னா கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு முன்பு இருபத்தி எட்டுல குடியரசுல வந்து பெரியார் எழுதுறாரு, எனக்கு துரதிருஷ்டவசமாக நான் என்றாவது ஒரு நாள் மந்திரியானால், ஏன்னா அவரு அதிகார அரசியலுக்கு வர ஆள் இல்லை, துரதிருஷ்டவசமாக என்றாவது ஒரு நாள் நான் மந்திரியானால் ஒரு பத்து வருடத்திற்காவது ஆண் பிள்ளைகளுக்கு கல்விக்கான ஆண் பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய செலவையும் சேர்த்து பெண் பிள்ளைகளுக்கு நான் செய்வேன் அப்படின்னு எழுதுறாரு. அந்த குரலை, பெரியாரின் குரலை இன்றைக்கு வந்து முதல்வர் அவர்கள் வந்து புதுமை பெண் திட்டத்தின் மூலமா நிறைவேற்றிருக்கார். பெரியார் மட்டும் இல்ல, அம்பேத்கரின் குரலாக, மார்க்சின் குரலாகவும் இன்றைக்கு அவர் இருக்காருங்கிறதான் எனக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மகிழ்ச்சி. அம்பேத்கர் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடம் இந்த சனாதன கோட்பாட்டுக்கு எதிராக குறிப்பா பெண்களுக்காக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார். அது முடியாம அதுல மிகப்பெரிய முரண் ஏற்பட்டு தான் ஐம்பத்தி ஒண்ணுல தன் பதவியையே தூக்கி எறிகிறார், ராஜினாமா செய்கிறார். அப்ப அவர் ராஜினாமா செய்யும் போது ஒரு ஒரு லெட்டர் எழுதுறாரு. அதுல அவர் சொல்றாரு, என்றைக்கு பெண் விடுதலையையும் சேர்த்து நீங்க பெறுகிறீர்களோ அன்றுதான் இந்தியா முழுமையான சுதந்திரம் அடையும் அப்படிங்கிறாரு. சோ இன்றைக்கு அந்த அம்பேத்கரின் குரலையும் சேர்த்து எண்பத்தி ஒன்பதுல பெண்களுக்கான சொத்துரிமையை முழுமையாக இந்தியாவிற்கே முன்மாதிரியாக கொண்டு வந்தது வந்து கலைஞர் தான். இன்றைக்கு அந்த அம்பேத்கரின் குரலையும் சேர்த்து ஒலிக்கக்கூடிய ஒருவராக ஸ்டாலின் தோழர் இருக்கிறாரு. உலகத்திற்கே முன்மாதிரியாக ஒன்றிணைந்த சோவியத் யூனியன் தான் முதல் முதலில் பெண்களுக்கான வாக்குரிமை, சொத்துரிமை, திருமண உரிமை அனைத்தையும் உறுதிப்படுத்தின ஒரு அரசு. ஸோ அந்த அரசின் நீட்சியாகவும் இன்றைக்கு தோழர் ஸ்டாலின் இருக்கிறார். அதனால கருப்பு, சிவப்பு, நீலம் இந்த மூன்றும் ஒருங்கிணைந்த மிகப்பெரிய ஒரு தத்துவார்த்த தளத்தை இந்தியாவிற்கே முன்மாதிரியாக இன்றைக்கு ஸ்டாலின் தோழர் உருவாக்கிறார் உருவாக்கி இருக்கிறாரு. அதனுடைய வெளிப்பாடுகள் தான் இந்த திட்டங்கள். இதை நான் வந்து சம்பிரதாயமா சொல்லலை, இந்த விழாவுக்கு நான் சம்பிரதாயமாகவும் வரவில்லை. ஏனென்றால்